ஆ வணக்கங்க, நான் செல்கான் இண்டஸ்ட்ரி. இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான நாள். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நான்கு வருடத்து நான்கு வருட கனவு நிறைவேறக்கூடிய ஒரு நாள். ஏதோ வீடியோ பார்க்குறவங்க ஏதோ நம்ம பொருளை விற்கிறதுக்காக இவங்க சொல்கிற மாயாஜாலம் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். இந்த டேபிளை பாருங்கள். இது வந்து இந்த விவசாயத்தில் வந்து போர் யூஸ் போரில் தண்ணி எடுக்கிறவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஏதோ நான் இந்த நான் அதிகமாக ஜெ ஜென்ரலாக இதை வந்து நான் பேப்பர் வெயிட்டாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். என்ன காரணம், என் டேபிள் மேலே இருந்துச்சு. இந்த பைப் பார்த்தா தெரியும். இந்த பைப்பு இப்போ நம்ம பழைய ஹெச்டி கருப்பு பைப்பு. இது ஃபுல்லாக வந்து சால்ட் வந்து அடைச்சிருக்கு. இது வந்து பிவிசி பைப். பிவிசியில் இந்த மாதிரி சால்ட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றரை இன்ச்சு பைப்பு, ஒன்றரை இன்ச்சு பைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் இன்ச்சு கூட கிடையாது. மீதி எல்லாமே சால்ட் வந்து கம்ப்ளீட்டாக ஆக்குபை ஆயிடுச்சு. எனக்கு ஒரு விவசாயி கொடுத்துருந்தார் இந்த மாதிரி பிரச்சனை வருதுனாரு. இதை ஒரு மூன்று வாரமாக என் டேபிள் மேலே இருக்குது. ஏன்னா இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக. நான் சும்மா வந்து நாடகம் நடிக்கிற மாதிரி ஒரு கதை சொல்கிறதெல்லாம் கிடையாது. இந்த பிரச்சனைக்கு இன்றைக்கி ஒரு தீர்வு சொல்லணும் அப்படிங்கிறக்காக தான் இதெல்லாம் காமிச்சிட்டு இருக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு சில விஷயத்தை சொல்லும்போது இது எங்கே ஆரம்பிச்சது, எங்கே முடியுது, இது இடையில நடந்த விஷயங்கள் அப்படிங்கிறது. ஏன்னா இன்றைக்கி வந்து விவசாயிகள் வந்து சப்மர்சிபிளால் பல லட்சங்களை இழந்து சிலர் விவசாயத்தை விட்டு போயிட்டாங்க. சில தோட்டத்தையெல்லாம் விற்று அது ச சைட்டு போட்டு அந்த மாதிரியெல்லாம் போயிட்டாங்க. ஏன்னா என்ன, விவசாயத்துக்கு வந்து தண்ணி முக்கியம். தண்ணி வந்து பெரும்பாலும் இந்த வறட்சி காலத்தில், அதாவது இந்த வருஷம் வருஷம் இந்த நீ நிலத்தடி நீர் மட்டம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. இன்றைக்கி போர்லாம் பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு ஸ்டார்ட் பண்ணி, இப்போ பெங்களூரு இந்த மாதிரி ரொம்ப ட்ரை ஏரியாலாம் ஸ்டார்டிங் ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு டு ஆயிரத்தி எட்நூறு. இன்றைக்கெல்லாம் போட்டோம்னா ஒரு மினிமம் மூணு டு நாலு லட்சம் ரூபா இருந்தாலும் மோட்டர் தண்ணி எடுக்க முடியாது. அதுக்கு தான் நம்ம செல்கான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பாக ஏர் கம்ப்ரஸர்லேயே சப்மர்சோட அதிகமாக தண்ணி எடுக்கிறோம். ரெண்டு பைப்பில் தண்ணி எடுக்கிறோம், அதிகமாக தண்ணி எடுக்கிறோம். பட் வந்து அந்த பம்பு போடுறதுனால இந்த சால்ட் ஃபார்மேஷன் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் குறையுது, சிலருக்கு நைன்ட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட்டுமே குறையுது. பட் இருந்தாலும் இன்னும் ஒரு சில விவசாயிகள் த தண்ணியில் உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இன்னும் ஒரு சில விவசாயிகளுக்கு இந்த சால்ட் ப்ராப்ளம் இருக்குது. அது வந்து ஒரு ப பத்து டு பதினஞ்சு பர்சன்ட் விவசாயிகளுக்கு ஈவன் ஃபுட்பால் போடுறோம், ஏர் டேங்க் வச்சு ஏரை கூல் பண்ணி கொடுக்குறோம். பட் பைப்பில் இந்த ஒயிட் கோட்டிங்னு சொல்லக்கூடிய ஒயிட் கோட்டிங் கொடுக்குறோம். இதெல்லாம் பண்ணினாலுமே விவசாயிகளுக்கு வந்து இந்த சால்ட் ஃபார்மேஷனுங்கிறது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருக்குது. இந்த டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டையும் குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக செல்கான் வந்து கடந்த ஒரு மூன்று வருடங்களாக இதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இதுக்கான வேலையையே செஞ்சுட்டு இருந்தது. அந்த ஒரு விளைவாகத்தான் இன்றைக்கி செல்கான் வந்து இந்த மாதிரி salt free pipe, Selcon salt free பைப்னு ஒரு பைப்பை அறிமுகப்படுத்துகிறோம். அது இன்னைக்கு, அதை குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தேதி பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு வந்து செல்கான் சால்ட் ஃப்ரீ பைப்பு. இதை நம்ம வந்து ஒரு கலர் வந்து மா ஏன்னா இந்த பழைய கருப்பு பைப்பை மாற்றாக இதை கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக ஒரு நல்ல டார்க் க்ரீன் கலர் கொடுத்து, as usual blue colour shadow கொடுத்து, ஒயிட்டில் லெட்டர் கொடுத்து, உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்.
எல்லோ கலர் இதான் வந்து வித்தியாசம் தெரியும் அப்படின்னா எல்லோ கலர் கொடுத்துக்கிறோம். இது என்ன எல்லோ கலர் அப்படின்னா, இதை நாங்கள் வந்து சும்மா இது விளம்பரத்துக்காக இல்லை, இப்போ வர்ற நம்ம நான் நான் நாளைக்கு நடக்கக்கூடிய கொடிசியாவோட கோயம்புத்தூரோட அக்ரி இன்டெக்ஸ் விவசாய கண்காட்சியில் அந்த பொருள் வைக்கிறோம். விவசாயிகள் நேராக வந்து இது செல்கான் வந்து இவங்க சொல்கிறது உண்மையா இல்லை எந்த அளவுக்கு இது வந்து எஃபெக்டிவாக வரும் அப்படின்னு பார்க்கலாம். இது சிம்பிளாக கிடையாது. இது வந்து ஒரு பெரிய கம்பெனி, ஹீரோ நம்ம பேரை சொல்ல விரும்பல, தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய கம்பெனி மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இந்த பல்லடத்தை ஃபோக்கஸ் பண்ணி மிகப்பெரிய ஒரு கம்பெனி இவங்க வந்து இந்த பைப்பை தயாரிக்கிறாங்க. அந்த பைப்பு கம்பெனியோட ப்ராடக்ட்டையும் நம்ம கையில் வச்சுக்கிறோம். இது செல்கான் தயாரித்த பைப். இதில் வந்து நம்ம அவங்கள இது சொல்கிறக்கா இல்லை, பட் இந்த மாதிரி எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். அவ்வளோ கம்பெனிஸும் இவங்க இவங்க ரொம்ப குவாலிட்டியாக தான் பண்ணுறாங்க. அவங்க அந்த குவாலிட்டிக்கும் அடுத்தபடியாக நம்ம செல்கான் வந்து தயாரிக்கக்கூடிய இந்த பைப்பு பார்த்திங்க அப்படின்னா இந்த வலுவழுப்பு தன்மை பார்க்கலாம். நல்லா வந்து இப்போ நீங்கள் நீங்கள் கொடிசியா நேரில் வர்றவங்க இல்லை கம்பெனிலேயே வந்து நீங்கள் பழைய ஹெச்டிபி பைப்பையும் செல்கானோட சால்ட் ஃப்ரீ பைப்பையும் கையை வச்சிங்கனாவே தெரியும் அந்த வலுவழுப்பு தன்மை. இங்கே இதில் எவ்வளோ சொரசொரப்பு இருக்குது, இதில் எவ்வளவு வலுவழுப்பாக சைனிங்காக இருக்குது. தண்ணி பட் தண்ணி ரிப்பலண்ட், அதாவது வந்து தண்ணி ரிப்பல் பண்ணக்கூடிய மெட்டீரியல் உள்ள ஆட் பண்ணி இதுக்காக சில மெட்டீரியல் இம்போர்ட் பண்ணி வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி இந்த மெட்டீரியல் வந்து நம்ம பைப் கம்பெனியோட மிக்ஸ் பண்ணி அதுக்கு கலர் கொடுத்து நம்ம இது இதுக்கு டிசைன் நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். இதை வந்து யாரும் காப்பி பண்ணி, ஏன்னா செல்கான் எதை பண்ணினாலும் அதுக்கு ஒரு டிசைன் பண்ணிட்டு தான் அந்த ப்ராடக்ட்டை வெளியிடுவோம். அந்த மாதிரி இந்த கலர் கோட்டிங் இந்த டிசைனுக்கு இந்த பேட்டர்ன் அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணிட்டு தான் இப்போ நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி இந்த செல்கான் சால்ட் ஃப்ரீ பைப்பே கலர் வந்து பச்சை க்ரீன் கலரில், டார்க் க்ரீன் கலரில் இந்த பைப் ரிலீஸ் பண்ணுறோம். நீங்கள் கம்பெனிலேயே நேர்லேயே வந்து இவங்க எந்த அளவுக்கு இவங்க சொல்கிறாங்களா, இந்த மாதிரி வலுவழுப்பாக இருக்குதா, தண்ணி ஒட்டாதா, தண்ணி ஒட்டலைன்னா கண்டிப்பாக உப்பு ஒட்டாதா அப்படிங்கிறத நீங்கள் கண்கூட தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் தான் அதுக்கான மற்ற விவசாயிகளுக்கு ட்ரையல் கொடுத்துருக்குறோம், அதுக்கான ரிசல்ட் வரும். பட் நார்மலாக இப்போ எடுத்தோடனே பார்த்தலாம். இதில் இதையும் கையை வச்சு விரலை வச்சு இது எவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்குது, இது எவ்வளவு பாலிஷாக சைனிங்காக இருக்குது, இதை வச்சே சொல்லிடலாம். இதில் இதில் அதிக அளவில் சால்ட் ஒட்டும், இல்லை சால்ட் ஒட்டாதுங்க. இப்போ நம்ம காலையில் இப்போ நம்மளுடைய ஸ்டாஃப் அத்தனை பேர்த்தையுமே நம்ம ஒரு நம்ம நம்ம சொல்லக்கூடாது, அவங்க எல்லாத்தையுமே விட்டு இது இதில் செக் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. கண்டிப்பாக எல்லாருமே இது வந்து நல்லா சைனிங்காக இருக்குதுங்க. கண்டிப்பாக இதில் வந்து சால்ட் ஒட்டுறதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறத ஒரு கன்ஃபர்மேஷன் ரிசல்ட் எடுத்ததுக்கப்புறம் தான் இதை நமக்கு ஒரு வீடியோவாக விவசாயிகளுக்கு கொடுக்குறோம். கண்டிப்பாக செல்கான் வந்து ஒரு மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக இந்த போர்வெல்லில் தண்ணி எடுக்கிறதுல, பர்டிகுலராக ஏர் கம்ப்ரஸரை பயன்படுத்தி தண்ணி எடுக்கிறதுல மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே அந்த சால்ட் ஃபார்மேஷன் தான். அதுக்கு இன்றைக்கி ஒரு தீர்வு சொன்ன ஒரு மன நிறுவதியோட மீண்டும் செல்கானோட செல்கானோடுக்கு இது வரைக்கும் வாய்ப்பு தந்த விவசாயிகள், இனி வாய்ப்பு தர இருக்கக்கூடிய வருங்கால விவசாயிகளுக்கும் செல்கான் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். ஒன் செகண்ட், எங்களுடைய mobile number nine double four double four three four double nine. நன்றி, வணக்கம்.